الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في القرآن المجيد وفي كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. والذين تبوأوا الدار من إيمانهم. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم في حديثه الشريف: الهجرة تهدم ما كان قبلها، كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. அவனது ஸலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் தூய வாழ்வினை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், பெரியோர்கள், இன்னும் இம்மஜ்லிஸிலே வீற்றிருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அரும்பெரும் கிருபையினால் துல்ஹஜ் மாதத்தினுடைய கடைசி தருணங்களில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். துல்ஹஜ் மாதம் இருபத்தி எட்டாம் பிறையிலே நாம் இந்த ஜும்ஆவை சந்தித்திருக்கின்றோம். நமக்கெல்லாம் தெரியும், இன்னும் ஒரே ஒரு நாளில் நாம் முஸ்லிம்களின் இஸ்லாமிய புத்தாண்டு என்று சொல்லப்படக்கூடிய ஹிஜ்ரி மாதத்தை, ஹிஜ்ரி அந்த புத்தாண்டை அடைய இருக்கின்றோம். வரலாற்றின் நெடுகிலே இஸ்லாம் இந்த உலகத்தில் உதித்த பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக அல்லாஹ் இந்த இஸ்லாத்தை மேன்மைப்படுத்தியதன் பிறகு கிட்டத்தட்ட பதிமூணு ஆண்டுகள் இஸ்லாத்தையும் இஸ்லாத்தை ஏற்ற முஸ்லிம்களை மிக கொடுமைப்படுத்தக்கூடிய நிலையில் பதினாறாவது ஆண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற சஹாபாக்களை எல்லாம் அழைத்து மதீனாவிற்கு அவர்களுக்கு அமைதி பூங்காவனமாக தங்களுடைய இபாதத்துகளை, தங்களுடைய வணக்க வழிபாடுகளை அமைதியாக நிறைவேற்றுவதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று அந்த மக்கா பிறந்த ஊரிலிருந்து புலம் பெயர்கின்றார்கள். உடுத்திய ஆடையோடு எந்த ஒரு செல்வத்தையும் எந்த ஒரு செல்வ பின்னணி எதுவும் இல்லாமல் உடி உடுத்திய ஆடையோடு அவர்கள் கிளம்புகின்றார்கள். ஏராளமான சஹாபா பெருமக்கள் புலம் பெயர்கின்றார்கள். அதற்கு தான் நாம் ஹிஜ்ரி என்று சொல்கின்றோம்.
ஒவ்வொரு நபிமார்களும் அவர்களை ஈமான் கொண்ட இஸ்லாமியர்கள் காபிர்களின் மூலமாக ஏற்பட்ட பல துன்பங்களுக்கு பின்பு ஒவ்வொரு நபிமார்கள் ஹிஜ்ரத் செய்திருக்கின்றார்கள். ஆனால் வரலாற்றிலே ஹிஜ்ரி என்று சொல்வதற்கு, அந்த ஹிஜ்ரி என்று வரலாற்றில் நாம் இன்னும் அந்த ஹிஜ்ரி கணக்கை பின்பற்றி வருகின்றோம் என்றால் அது இந்த உம்மத்தை முஹம்மத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய நாம் இந்த ஹிஜ்ரியை ஒரு இஸ்லாமியர்களின் புத்தாண்டாக நாம் நம்முடைய வாழ்க்கையின் அடையாளமாக ஆக்கி அதை நாம் பின்பற்றி வருகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலே கூறுவான், இன்ன இத்தத ஷுஹூர் இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரன் ஃபீ கிதாபில்லாஹி யௌம கலகஸ் ஸமாவாதி மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். அல்லாஹ் பதினெண்டு மாதங்களை மனிதர்களுக்கு அமைத்து கொடுத்தான். அதிலே வானம் வானங்களும் பூமிகளும் படைக்கப்பட்ட பிறகு அந்த பதினெண்டு மாதங்களில் சிறந்த மாதமாக ஒரு நான்கு மாதம் இருக்கின்றது. மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும் ஸாலிக தீனுல் கய்யிம். நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் அந்த புனித மாதங்கள் என்று போற்றப்படக்கூடிய ஒரு நான்கு மாதங்கள் அர்பஅத்துன் ஹுரும், முஹர்ரம், ரமதான் போன்ற அந்த நான்கு மாதங்கள் நாம் போற்றுகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு புனித மாதத்தை தான் நாம் இன்னும் ஒரே ஒரு நாளில் அடைய இருக்கின்றோம். நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும், ஏன் இந்த ஹிஜ்ரி கணக்கை நாம் பின்பற்றுகின்றோம்? எத்தனையோ கணக்குகள் இருக்கின்றது. ரோமர்கள் அவர்களுக்கென்று ஒரு சில கேலண்டர்களை அமைத்துக் கொண்டார்கள். அதே போல கிரீக்கர்கள், கிரீக் வம்சத்தை சார்ந்த கிரீக் இனத்தவர்கள் அவர்களுக்கென்று குறிப்பிட்ட ஒரு கேலண்டரை அமைத்துக் கொண்டார்கள். ஆனால் இஸ்லாமியர்கள் ஹிஜ்ரி என்ற ஒரு கணக்கை அமைத்துக் கொண்டு அவர்களுடைய வணக்க வழிபாடுகளை இந்த ஹிஜ்ரி கணக்கின்படி செய்கின்றார்கள். இதற்கான காரணம் என்ன? இந்த ஆயத்திற்கு கீழாக விளக்கம் சொல்லக்கூடிய இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகச்சிறந்த குர்ஆனுடைய விளக்க விரிவுரைகளில் புகழ்பெற்ற தஃசீரே குர்துபி என்று சொல்லப்படக்கூடிய அந்த கிதாபை எழுதியவர்கள் இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள், ஹாதிஹில் ஆயத்து ததுல்லு அலா அன்னல் வாஜிப தஅலீகுல் அஹ்காம் மினல் இபாதாத். இந்த வருட கணக்கு, ஹிஜ்ரி வருட கணக்கை நாம் ஏன் ஏற்று பின்பற்றுகின்றோம் என்றால், நம்முடைய ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளும் முஹர்ரமாக இருக்கட்டும், ரமலானாக இருக்கட்டும், துல்ஹஜ் மாதமாக இருக்கட்டும், இந்த எல்லா வணக்க வழிபாடுகளும் இந்த ஹிஜ்ரி கணக்கை முன்வைத்து தான் இருக்கின்றது. இந்த ஹிஜ்ரி கணக்கு இல்லாமல் நாம் இந்த சிறப்புக்குரிய மாதங்களில் அமல்களையும் இபாதத்துகளையும் செய்ய முடியாது. எனவே இந்த ஹிஜ்ரி மாதத்தோடு, இந்த ஹிஜ்ரி கணக்கோடு நம்முடைய முஸ்லிம்களின் இபாதத் பின்னி பிணைக்கப்பட்டது என்று சொல்கின்றார்கள். எனவே தான் ஹிஜ்ரி மாதங்களில் நாம் அதிகமாக ஈடுபாடு கொள்கின்றோம். ஹிஜ்ரி முஸ்லிம்களின் புத்தாண்டு. இந்த ஹிஜ்ரி கிட்டத்தட்ட பதினேழாவது ஹிஜ்ரி பதினேழாவது ஹிஜ்ரியிலே தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக இருக்கும் பொழுதுதான் ஹிஜ்ரி காலக்கணக்கை அவர்கள் நியமிக்கின்றார்கள், தீர்மானிக்கின்றார்கள். அதற்கு முன்பு வரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்திலே ஹிஜ்ரி என்ற ஒரு கணக்கு கிடையாது. ஆனால் அவர்கள் அப்பொழுது ஒரு புகழ்பெற்ற நிகழ்வு எதெல்லாம் நடந்திருக்கின்றதோ, உதாரணமாக யானை சம்பவம் நடந்த அந்த ஆண்டை ஆமல் ஃபீல் என்று குறிப்பிடுவார்கள். இப்படி ஒரு குறிப்பிட்ட மாதத்தையும் குறிப்பிட்ட நிகழ்வையும் வைத்து அவர்கள் வருடத்திற்கு பெயர் வைத்து வந்தார்கள். ஆனால் அவர்கள் வருடத்திற்கு என்று, அதாவது ஒரு ஹிஜ்ரி என்று ஒரு அமைக்கப்பட்ட தர்த்தீபாக முறை செய்யப்பட்ட ஒரு வருட கணக்கு என்பது அந்த காலகட்டத்தில் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் பிரிந்து சென்றேறக்கூடிய பத்து வருடங்களுக்கு மேலாக ஆகிய பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக ஆகுகின்றார்கள். அப்பொழுது தான் உமர் ரலியல்லாஹு அவர்கள் பஸ்ரா என்னும் நகரிற்கு ஒரு அமீராக, பொறுப்புதாரியாக அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைத்தார்கள். அங்கு அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறப்பாக பணியாற்றினார்கள். அவர்களுக்கு ஒவ்வொரு வருடமும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கட்டளையை பிறப்பிப்பதற்காக சில கடிதங்களை எழுதி அனுப்புவார்கள். அப்படி எழுதி அனுப்பும் பொழுது அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முந்தைய வருடத்தில் எழுதிய கடிதங்கள் அதற்கு பிந்தைய வருடத்தில் தான் கிடைத்திருக்கின்றது. எனவே இங்கு வருடம் குறிப்பிடப்படாமல் இருந்ததால் அவர்களுக்கு குழப்பமாக இருந்தது. இது எந்த ஆண்டில் வந்த கடிதம் என்று தெரியவில்லை. பிறகு அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்பினார்கள். இன்னஹு யஅதீனா மின்க குதுபுன் லைஸ லஹா தாரிஃபுன்.
அமீருல் முஃமினீன் அவர்களே, உங்களிடமிருந்து எங்களுக்கு சில கடிதங்கள் வருகின்றது, ஆனால் அதிலே தேதி குறிப்பிடப்படவில்லை, எனவே அது எங்களுக்கு குழப்பமாக இருக்கின்றது, அது எந்த வருடத்தில் அனுப்பப்பட்டது என்று எனக்கு தெரியவில்லை என்று அபூ மூஸா அல்-அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கடிதத்தை எழுதி அனுப்புகின்றார்கள். பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபஜமஅ ஸஹாபி, எல்லா சஹாபா பெருமக்களையும் பெரும் பெரும் சஹாபிகளை எல்லாம் ஒன்று கூட்டி ஒரு மசூராவை செய்கின்றார்கள். நாம் நமக்கென்று ஒரு வருட கணக்கை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லும் பொழுது ஒவ்வொரு சஹாபியும் அவர்களுக்கு உரிய யோசனைகளை முன்வைத்தார்கள். فَلَمَّا اتَّفَقُوا عَلَى ذَلِكَ فَقَالَ بَعْضُهُمْ, சில சஹாபிகள் இவ்வாறு சொன்னார்கள், இப்தஉ பிஷஹ்ரி ரமதான், ரமதானுடைய மாதத்தை கொண்டு ஹிஜ்ரி கணக்கை நீங்கள் துவங்குங்கள் என்று சொன்னார்கள். சில சஹாபிகள் ஆனால் அப்படி ரமதான் மாதத்தை முன்வைத்து சொன்ன சஹாபாக்களுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த பதிலை அளித்தார்கள். فقال عمر رضي الله عنه بل بالمحرم فإنه منصرف منصرف الناس من حجهم. ஆனால் நாம் ஷஹ்ரு ரமதான், ரமதான் மாதத்தை ஹிஜ்ரி கணக்கில் முதல் மாதமாக வைக்க வேண்டாம், மாறாக முஹர்ரம் மாதத்தை ஹிஜ்ரி கணக்கில் முதல் மாதமாக வைக்கலாம். ஏனென்றால் ஹஜ் செய்து விடை பெற்ற அந்த ஹஜ்ஜிலிருந்து வணக்க வழிபாடுகளை எல்லாம் முடித்துக் கொண்டு வரக்கூடிய ஹாஜிகள் முஹர்ரம் மாதத்தில் தங்களுடைய வீடுகளை அடைகின்றார்கள். எனவே அது மட்டுமன்றி பல சிறப்புகளுடைய முஹர்ரம் மாதம் ரமதானுக்கு பிறகு ஒரு சிறந்த மாதம் என்று சொன்னால் அது முஹர்ரம் என்று சொல்வார்கள். وقال الحسن البصري رضي الله عنه, ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், இன்னல்லாஹ இஃப்ததஹ السنة بشهر حرام. அல்லாஹ் நம்முடைய முஸ்லிம் வருடத்தை, முஸ்லிம்களின் ஹிஜ்ரி புத்தாண்டை முஹர்ரம் மூலம் துவங்கி இருக்கின்றான் என்றால் சொல்வார்கள், ஃபலைஸ ஃபி ஸனதி ஷஹ்ருன் பஅத ஷஹ்ரி ரமதான் அஅஸமு இன்தல்லாஹி மினல் முஹர்ரம். அல்லாஹ்விடத்திலே ரமதானுக்கு பிறகு ஒரு சிறந்த மாதம் என்று சொன்னால் அது முஹர்ரம் மாதத்தை தவிர வேறு எதுவும் இருக்காது. எனவே அந்த முஹர்ரம் மாதத்தை ஹிஜ்ரி கணக்கில் முதல் மாதமாக அமைத்தார்கள். இப்படித்தான் ஹிஜ்ரி வரலாறு துவங்கப்பட்டது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஹிஜ்ரி கணக்கை எதிலிருந்து அமைக்கலாம்? ஒன்று, நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த வருடத்திலிருந்து கணக்கு எடுக்கலாமா என்று யோசித்தார்கள். பல சஹாபாக்கள் அதற்கும் யோசனை சொன்னார்கள். ஆனால் அது சரியாக படவில்லை. பிறகு மற்ற சஹாபிகள் சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட அந்த வருடத்தை ஹிஜ்ரி கணக்கை அங்கிருந்து நாம் துவங்கலாம் என்று சொன்னார்கள். அதுவும் சரியாகப்படவில்லை. மேலும் சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது மக்காவிலிருந்து மதீனாவிற்கு புலம்பெயர்ந்தார்களோ, ஹிஜ்ரத் செய்தார்களோ, அந்த வருட கணக்கிலிருந்து ஹிஜ்ரை நாம் துவங்கலாம் என்றார்கள். அதே போல உமர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த மசூராவை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த யோசனை அவர்களுக்கு சரியாகப்பட்டது. சொன்னார்கள், அல் ஹிஜ்ரத்து ஃபர்ரகத் பைனல் ஹக்கி வல் பாத்தில் ஃபஃர்ரிகு ஃபஅர்ரிகு பிஹா. ஹிஜ்ரத் சத்தியத்திற்கும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டிய ஒரு தருணமாகும். அங்கு இருந்து தான் இஸ்லாம் பரவுவதின் வேகம் அதிகரித்தது. பல்வேறு பேரரசுகள் இஸ்லாமிய பேரரசுகளோடு நன்றி போன தருணம் ஹிஜ்ரத்திற்கு பிறகு தான் நடந்தது. வெறும் நூறு நூற்றுக்கணக்கான சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்றதற்கு பின்பு, ஹிஜ்ரத் செய்ததற்கு பின்பு பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் இந்த இஸ்லாத்திற்குள் நுழைந்தார்கள் என்று பார்க்கின்றோம். ஹிஜ்ரத் இந்த இஸ்லாம் பரவுவதின் மூல காரணமாக திகழ்ந்தது என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். எனவே அதை வைத்து நாம் ஹிஜ்ரி கணக்கை துவங்கலாம். அதோடு ஹிஜ்ரி கணக்கு அங்கு துவங்கப்பட்டது தான். இன்று நாம் இன்னும் சற்றேறக்குரிய ஒரே ஒரு நாளில் ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாவது ஹிஜ்ரியை நாம் அடைய இருக்கின்றோம். இஸ்லாத்தின் பரவுதல், இஸ்லாத்தினுடைய வீழ்ச்சியும் இஸ்லாத்தினுடைய மீழ்ச்சியும் சற்றேறக்குரிய இந்த ஆயிரம் வருடங்களில் பல்வேறு சோதனைகளுக்கு பின்பு இஸ்லாமியர்கள் இன்னும் உலகம் முழுக்க பல்வேறு கோடானு கோடான கோடானு கோடி முஸ்லிம்கள் இந்த உலகம் முழுக்க வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சற்றேறக்குரிய இருநூறு கோடி முஸ்லிம்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் கியாமத் நாள் வரை ஹிஜ்ரத்திற்கு பின்பு இஸ்லாத்தினுடைய பரவுதல் அதிகரித்துக் கொண்டே தான் இருக்கின்றது. எனவே இஸ்லாமியர்களின் புத்தாண்டு ஹிஜ்ரி நமக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மூலமாக கிடைத்த மிகச்சிறந்த ஒரு பரிசாகும். அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு என்று அமைத்து கொடுத்த மிகச்சிறந்த ஒரு வருட கணக்கு. நாம் பார்க்கின்றோம், எகிப்தியர்கள் அவர்கள் ஒரு வருடக்கணக்கை வைத்திருந்தார்கள். ஒவ்வொரு இனத்தவர்களும் அவர்களுக்கு என்று தனித்தனி வருடக்கணக்கை அமைத்திருந்தார்கள். ஆனால் எல்லாமுமே ஒரு சற்றேறக்குரிய அது முழுமை பெறாத, சரியாக அதை நாட்களை அதன் மூலம் சரியாக கணிக்கப்பட முடியாது. ஆனால் ஹிஜ்ரி கணக்கிலே ஹிசாபே கமரி என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய கணக்கை வைத்துதான் இந்த மாதங்களும் நாட்களும் தீர்மானிக்கப்படுகின்றது. சந்திரனுடைய கணக்கு என்று சொல்லும் பொழுது ஒரு மாதத்தில் இருபத்தி ஒன்பது நாட்கள் தான் இருக்கும்.
ஆனால் சூரிய கணக்கில் வைத்துத்தான் இந்த ஜனவரி பிப்ரவரி என்று சொல்லக்கூடிய ஆங்கில புத்தாண்டுகள் தீர்மானிக்கப்படுகின்றது. இதிலே முப்பது நாட்களோ அல்லது முப்பத்தி ஒரு நாட்களோ இருக்கும். ஆனால் இது சரியான கணக்கு கிடையாது. இருபத்தி ஒன்பது நாட்கள் ஹிசாபே கமரி, சந்திரனின் மூலம் கணக்கிடப்பட்ட இந்த நாட்களும் மாதங்களும் தான் துல்லியமாக இருக்கின்றது என்று இன்று வரலாற்று அறிஞர்களும் மேலும் நமக்கு சயின்டிஸ்டுகள் எல்லாம் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். நாம் பார்க்கின்றோம் இஸ்லாம் எத்தனை கூடிய மேன்மைக்குரிய மார்க்கம் என்று. அதே போலத்தான் ஹஜ் வருட ஹஜ்ஜினுடைய இபாதத்துகள், இன்னும் பல முக்கியமான இபாதத்துகள் இந்த ஹிஜ்ரி கணக்கை வைத்துத்தான் நடத்தப்படுகின்றது. நாம் இதை வைத்துத்தான் அமல் செய்கின்றோம். எனவே இன்று நாம் பார்க்கின்றோம், முஸ்லிம் சமூகத்தில் ஹிஜ்ரி வருட கணக்கை பல்வேறு நபர்கள் ஞாபகம் வைத்துக் கொள்வதில்லை. இன்றைக்கு ஜனவரியின் முதல் நாள் என்று தெரியக்கூடிய அதே முஸ்லிம்கள் ஹிஜ்ரி எத்தனாவது நாளில் நாம் இருக்கின்றோம் என்று தெரிவதில்லை. நம்முடைய இஸ்லாத்தின் அடையாளமான ஹிஜ்ரியை நாம் மறந்து வாழ்கின்றோம். நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த ஹிஜ்ரி, அந்த ஹிஜ்ரத்தின் போது பல்வேறு துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் ஆளான சஹாபா பெருமக்கள் உடுத்திய ஆடையோடு அவர்கள் மக்காவிலிருந்து புலம் பெயர்கின்றார்கள். அவர்களுடைய ஜோபிலே நயா பைசா கிடையாது. அவர்களுக்கு என்று செல்வங்களோ சொத்து சுகங்களோ எதுவுமே இல்லை. இஸ்லாத்திற்காகவும் அல்லாஹுவை அவர்கள் வணங்க வேண்டும், எந்த ஒரு குறையுமின்றி அல்லாஹுவை வணங்க வேண்டும் என்று மக்காவிலிருந்து தங்களுடைய பிறந்த பூமியிலிருந்து புலம்பெயர்ந்து செல்கின்றார்கள். அவர்களுக்கு ஆதரவளித்த மதீனா நகரத்திற்கு செல்கின்றார்கள். வல்லதீன தபவ்வஉ الدَّارَ மின் கப்லிஹிம் யுஹிப்பூன மன் ஹாஜர இலைஹிம். அல்லாஹ் பெருமையோடு சொல்வான் மதீனா வாசிகளை பற்றி, எதுவும் இல்லாமல் வந்த சஹாபா, அந்த முஹாஜிரின் சஹாபாக்களை அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து, எந்த ஒரு சலிப்புமின்றி அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து எல்லா வகையான ஏற்பாடுகளையும் செய்தவர்கள் அன்சாரி தோழர்கள். அல்லாஹ் அந்த தோழர்களை விரும்புகின்றான். நாம் பார்க்கின்றோம் ஹிஜ்ரத்தின் போது எத்தகைய சோதனைகளை சஹாபாக்கள் கண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலே உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது மக்கத்து முஷ்ரிக்கீன்கள், இணை வைப்பாளர்கள் எல்லாம் ஒரு சபையை கூட்டுகின்றார்கள்.
இஸ்லாத்தை எப்படியாவது அழிக்க வேண்டும், இஸ்லாம் மிக அதிவேகத்தில் பரவி கொண்டிருக்கின்றது, இதை எப்படியாவது நாம் அடக்க வேண்டும், இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று ஒரு ஆலோசனை சபையை கூட்டுகின்றார்கள். பல்வேறு குறைஷிகளின் தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி பல்வேறு யோசனைகளை சொல்கின்றார்கள். முஹம்மதை நாம் கொன்றுவிடலாம், அல்லது முஹம்மதை நாம் ஒதுக்கிவிடலாம், அவரை ஊரிலிருந்து வெளியேற்றி விடலாம், இப்படி பல யோசனைகளை சொல்கின்றார்கள். ஆனால் எதுவும் அவர்களுக்கு சரியாக படவில்லை. அந்த ஆலோசனை சபையின் தலைவர் ஒரு யோசனையை சொல்கின்றார், நாம் முஹம்மதை கொன்று விடுவோம், முஹம்மதை கொன்றுவிட்டால் இந்த இஸ்லாமிய மார்க்கம் அழிந்துவிடும் என்று அவர் சொல்கின்றார். அதன்படியே அவர்கள் அந்த சபையிலே தீர்மானிக்கப்படுகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலே இருக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து வஹி அனுப்புகின்றார்கள், உங்களை கொல்வதற்காக திட்டம் தீட்டியிருக்கின்றார்கள், உடனே நீங்கள் ஹிஜ்ரத்திற்கு கிளம்புங்கள். ஏற்கனவே எல்லா சஹாபாக்களையும் மதீனாவிற்கு ஹிஜ்ரத்திற்காக அனுப்பிவிட்டார்கள். அங்கு மக்காவிலே தங்கியிருந்தவர்கள் சற்றேறக்குரிய சில சஹாபாக்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மட்டும்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிலே தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்படி வஹி அனுப்பப்பட்ட பொழுது உடனே எல்லா பொருட்களை கட்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அவர்களிடத்தில் அமானிதமாக பல பொருட்கள் ஒப்படைக்கப்படும். அவர்களுக்கு அறியாமை காலத்திலேயே ஒரு பெயர் என்று ஒரு பெயர் இருந்தது, அல் அமீன் அஸ்-சாதிக், நம்பிக்கைக்குரியவர், அவர் உண்மையாளர் என்று. அவருடைய எதிரிகளும் அவரை போற்றத்தக்க ஒரு பெயரை பெற்றவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அவர்களிடத்தில் அமானிதமாக ஒப்படைக்கப்பட்ட பொருட்களை எல்லாம் தங்களுடைய எதிரிகளிடத்திலேயே ஒப்படைக்க வேண்டும் என்று எல்லா பொருட்களையும் ஒன்று சேர்த்து அலி ரலியல்லாஹு அவர்களிடத்திலே கொடுத்து, நீ பொறுமையாக இந்த பொருட்களை எல்லாம் அவர்களுக்குரியவர்களிடத்தில் ஒப்படைத்து நீ ஹிஜ்ரத்திற்கு கிளம்பி விடு என்றார்கள். பிறகு இரவோடு இரவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வீட்டிலிருந்து கிளம்புகின்றார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்துக் கொண்டு. செய்தி தெரிந்தவுடன் வீட்டை சுற்றி வளைத்த ஒரு பத்து ஆஜானுபாகுவான உடலை கொண்ட மிகப்பெரிய வாலிபர்கள் ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் ஒரு நபர்களை நியமித்து முஹம்மதை நீங்கள் கொல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். ஏனென்றால் ஒரு கோத்திரத்திலிருந்து ஒருவர் முஹம்மதை கொல்வதாக இருந்தால் அவருடைய கோத்திரம் முழுக்க அதற்கு பொறுப்பாக ஆகிவிடும். அவர்கள் அனைவரும் சேர்ந்து அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கோத்திரமான அப்துல் முத்தலிப் அவர்களுடைய கோத்திரமும் ஹாஷிம் அவர்களுடைய கோத்திரமும் சேர்ந்து அவர்களுக்கு எதிராக போர் தொடுக்கும். ஆனால் அவர்கள் ஒரு யுக்தியை கையாண்டார்கள். எல்லா கோத்திரத்திலிருந்தும் ஒரு நபரை பொறுக்கி எடுத்து முகம்மதை நீங்கள் கொல்ல வேண்டும் என்றார்கள். ஏனென்றால் அவர்கள் அப்படி அனை அனைத்து கோத்திரத்திலிருந்தும் சேர்ந்து ஒருவர் கொலை செய்யும் பொழுது அந்த எல்லா கோத்திரமும் பொறுப்பாகிவிடும், அவர்கள் நஷ்ட ஈடு கொடுத்து அவர்கள் சமாளித்துக் கொள்ளலாம் என்ற ஒரு தைரியத்தில் அவர்கள் அப்படி ஒரு யுக்தியை கையாண்டார்கள். ஆனால் அல்லாஹ் சொல்கின்றான், ஒமக்கரு ஒமக்கரல்லாஹ், அவர்கள் சூழ்ச்சி செய்தார்கள், ஆனால் சூழ்ச்சிகளை முறியடிப்பதில் மிகச் சிறந்தவன் அல்லாஹ். அவர்களுடைய சூழ்ச்சியை முறியடித்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிடி மண்ணை எடுத்து சொன்னார்கள், வஜஅல்னா மின் பைனி ஐதீஹிம் சத்தா வ மின் கல்ஃபிஹிம் சத்தா ஃபஅக்ஷைனாஹும் ஃபஹும் லா யுப்சிரூன். இந்த ஆயத்தை ஓதி தன்னுடைய வீட்டிற்கு வீட்டை சுற்றி இருந்த அந்த காபிர்களுடைய கண்களை எறிந்தார்கள். யாருக்கும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதவிலிருந்து வெளியேறக்கூடிய விஷயம் அவர்களுக்கு தென்படவில்லை. குருடர்களாக அந்த இரவு முழுக்க அவர்கள் அங்கேயே கழித்தார்கள். பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வந்தார்கள் என்று பார்க்கின்றோம். இப்படி பல துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் உள்ளாகிய ஒரு வரலாறு ஹிஜ்ரத் வரலாறு. நாம் ஒரு மூன்று வருடத்திற்கு முன்பு என்ஆர்சி சட்டத்தை கொண்டு வர பொழுது நாம் எல்லாம் அகதிகளாக ஆக்கப்படுவோம், நம்முடைய சொந்த நாட்டை விட்டு துரத்தப்படுவோம் என்ற ஒரு வேட்கையில், ஒரு அச்சத்தில் எல்லாம் களத்தில் களமிறங்கி போராடினோம். ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் சரவடியாக வெடித்தது. அந்த சமயத்தில் நாம் பார்க்கின்றோம், நாம் ஒரு செய்தியை கேள்வித்தான் பட்டோம், நாம் இந்த நாட்டை விட்டு துரத்தப்பட்டு விடுவோம், அதற்கான அபாயம் இருக்கின்றது என்று. அதற்கே நம்முடைய உள்ளம் பதறிவிட்டது என்றால் நாம் சிந்திக்க வேண்டும். உடுத்திய உடையோடு எந்த ஒரு பொருட்களும், எந்த ஒரு செல்வ செழிப்பும், எந்த ஒரு செல்வ சொத்துக்களும் எதுவுமின்றி மக்காவிலிருந்து புலம்பெயர்ந்தார்கள் சஹாபா பெருமக்கள். இஸ்லாத்திற்காக மட்டுமே அவர்கள் அப்படி ஒரு தியாகத்தை செய்தார்கள் என்றால், நாம் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்திற்காக எந்த தியாகத்தை செய்து கொண்டிருக்கின்றோம்? அன்றாடம் ஐந்து நேர தொழுகைகளை நாம் சரியாக தொழுகின்றோமா? நம்முடைய வாழ்க்கையில் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரசூல் சொல்லித் தந்த வழிமுறைகளை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்தோமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். அழியப் போகின்ற இந்த உலகத்திற்காக பல்வேறு ஏற்பாடுகளை அனுதினமும் செய்து வருகின்ற நாம் நிரந்தர வாழ்விற்காக, மறுமை வாழ்விற்காக எதை சேர்த்து வைத்திருக்கின்றோம் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த மக்கள் அப்படி ஒரு தியாகத்தை செய்ததன் விளைவால் தான் அல்லாஹ் சொன்னான், ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான். அந்த சஹாபா பெருமக்களும் அல்லாஹுவை பொருந்திக் கொண்டார்கள்.
அல்லாஹ்வுடைய பொருத்தம் நம்முடைய சமூகம், நம்முடைய இஸ்லாம் சமூகத்திற்கு கிடைக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நம்முடைய வாழ்க்கையில் சற்று கவனத்தோடு சிந்திக்க வேண்டும். அன்றாடம் பாவத்திலேயும் அன்றாடம் தொழுகையை விடுவதிலேயும் நம்முடைய வாழ்க்கையை இங்கு கழித்துக் கொண்டிருக்கின்றோம். நாளை மறுமைக்கான தயாரிப்புகளை நாம் என்ன செய்து வைத்திருக்கின்றோம் என்று சற்று சிந்தித்து இந்த ஜும்ஆ நன்னாளை அந்த சிந்தனையில் நாம் செலுத்துவோம். வல்லோன் அல்லாஹ் இந்த ஹிஜ்ரத்தில் பெறப்படக்கூடிய எல்லா படிப்பினைகளையும் நம்முடைய முஸ்லிம் சமூகத்திற்கு வழங்குவானாக. எப்படி ஒரு மாண்புக்குரிய சமூகமாக முன்னால் நம்முடைய இஸ்லாமிய சமூகம் வாழ்ந்து வந்ததோ, அல்லாஹ்வின் கட்டளைகளை செவி